வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு இந்த வண்டிக்கு ஓனர் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர ஓடின வண்டி தான் இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்டில் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டெக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு வண்டியில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பீடியோ ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொண்ட வண்டி டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்